ADHIYE THUNAI. ADHIMEI UDHIYAPOORANA VEDHANTHAM. மெய்நிலை போதம். காப்பு. வீடான வடமேரு கிரியினீட பாதம், கிரியினீட பாதம் வேதமணி தாயன் வாலாம்பிகையின் பாதம் நீடாழி உலகிலேன கென்று வீதி திருந்து, கென்று வீதி திருந்து நீதியுடனேனை ஆண்ட குருபரன் தாள் காப்பாய். ஏடான மெய்வழி நூல் பூரணத்தின் புதையல், பூரணத்தின் புதையல் ஏறுதூரை என் குரு மூராதிகலை ஞானம் வாடாத தவமதின் நூல் மெய்நிலையின் போதம், மெய்நிலையின் போதம் வழுத்தினன் மலையரசில் மதியரசி அருளால். மெய்வழி குரு மார்சொல் மே நோக்கமும் பொய்வழி குரு போதங்கி நோக்கமும் பொய்யும் மெய்யும் பிரித்துண கோதிடும், பொய்யும் மெய்யும் பிரித்துண கோதிடும் மெய்நிலை போதமென்ற வீதாகுமே. நூல். அங்கமதில் முதல் முதலாயுதித்த பொருளெங்கே, யுதித்த பொருளெங்கே அப்புறமும் மாறுயிரி நிலைத்த தலமெங்கே பங்கமிலா நடுநிலை என்றொன் பொருளும் எங்கே, ரொன் பொருளும் எங்கே பார்க்கடலும் ஆள் பள்ளி அறை இருந்ததெங்கே செங்கமல பீடமுமென் கோணமதும் எங்கே, கோணமதும் எங்கே சிறந்திடும் கோணமடி நிலையிடமும் எங்கே அங்கமதில் இதனையெல்லாம் ஓரிடத்திற்பேசும், ஓரிடத்திற்பேசும் அன்னவரே ஜகதகுரு வென்றறியலாமே. ஆதியிலே பிறந்த சத்தம் இருந்து வந்ததெங்கே, இருந்து வந்ததெங்கே அப்புப்பும் கலந்து நின்ற அறுபுரி நூலெங்கே சேதிதன் முன்னிருந்த முப்புரி நூலெங்கே, முப்புரி நூலெங்கே சேரியிலே ஐந்து வித கலப்பதுவும் எங்கே மேதி நீர் கலந்த பஞ்ச பூத நிலை எங்கே, பூத நிலை எங்கே? வேத முதலான உயிர் நிலைப்பிடமும் எங்கே? சேதியெல்லாம் உடம்பினிலோர் இடந்தனிலே பேசில், இடந்தனிலே பேசில் ஜெகத்துக்கெல்லாம் ஜென்ம சாபல்யரென செப்பேம். மந்திரகலை உபதேசம் பிறந்த தலமிங்கே, பிறந்த தலமிங்கே? மண் தீண்டா பாதமுமா பற்றியதும் இங்கே. அந்தர்முக பார்வையக கண்ணிருந்ததெங்கே, கண்ணிருந்ததெங்கே? ஆதி நடனம் புரிந்த சேரியதும் இங்கே. மந்திரமணி உதயகிரி மலையிருந்ததெங்கே, மலையிருந்ததெங்கே? மாமலையிலே சமய சஞ்சீவியும் இங்கே. இந்திரமணி பெட்டகத்துள்ளே பேசனா வல்லார், லே பேசனா வல்லார் எமனோலை கிழித்தெறிந்த எம்பிரான் என்றென்னே. இருதயத்தில் முச்சுடர் முன்னாடி நிலை எங்கே, நாடி நிலை எங்கே? இருந்த தச நாடி மற்றும் முடிந்த விடமிங்கே. பிரிந்து வரும் லகிரியுடன் திரிகோணமிங்கே, திரிகோணமிங்கே? பிண்டமதிலே எழுதாழ்தெழுத்திருந்ததெங்கே? இருந்தவரேலாம் பட்ட களமதுவும் இங்கே, களமதுவும் இங்கே. இந்த உடம்பினிலே யமாவாசியதும் இங்கே. இருந்ததிந்த பொருளுடம்பில் ஓரிடத்திற்பேசில், ஓரிடத்திற்பேசில் யமன் பயத்தை கடந்து நின்ற என் இறைவராமே. பொய்யுடம்பினுள்ளே மெய் பொறியிருந்ததெங்கே, பொறியிருந்ததெங்கே? புயனெழுதும் எழுத்துமெமன் எழுத்தியல்பும் இங்கே. வையமென்ற நிலவுலக நின்றதுவும் இங்கே, நின்றதுவும் இங்கே. வயது 10 என்று முள கன்னி நின்றதெங்கே? நையிரஞ்சன் மேற்பாய்ந்த நரசிம்மந்தான் எங்கே, நரசிம்மந்தான் எங்கே? நடுவில் ரெண்டாய் நேர் விளந்த தூணதுவும் இங்கே. ஐயமிலாதிப் பொருளை எடுத்துடலிற் சொல்வோர், எடுத்துடலிற் சொல்வோர் அன்னவரே விதி கடந்த குருபரன் எல்லோர்க்கும்.
விந்ததனில் நாதம் நின்று விளங்கு நிலை எங்கே, விளங்கு நிலை எங்கே? வீசி வரும் வாசியுட நிலைப்பிடமும் எங்கே? கந்தனுக்கு பால் கொடுத்த தலமதுவும் எங்கே, தலமதுவும் எங்கே? கணக்கெழுதாதெழுதுகின்ற ஏடதுவும் எங்கே? வந்து வந்து போன முந்த நாட்களெல்லாம் எங்கே, நாட்களெல்லாம் எங்கே? வானில் வரும் ரவிமதியின் இருப்பிடமும் எங்கே? இந்த வகையுடம்பினிலோர் இடந்தனிலே பேசில், இடந்தனிலே பேசில் என் நிறைவர் என் காமில் என்றறியலாமே. எல்லோரும் ஓர் குலமாயிருக்கும் இடமெங்கே, இருக்கும் இடமெங்கே? எட்டெட்டு கலையும் அதன் சேர்க்கை நிலை எங்கே? கல்லாமற் கற்றறியும் தலமதுவும் எங்கே, தலமதுவும் எங்கே? கவிக்கிசைகள் எழுந்து வரும் திருத்தலமும் எங்கே? நல்ல தண்ணீர் கடல் திருப்பார் கடலதுவும் எங்கே, கடலதுவும் எங்கே? நஞ்சிருந்ததெங்கேயுண்டு பிழைத்த தலமெங்கே? சல்லாப மறிந்துடலீர் சொல்ல வல்லாரென் முன், சொல்ல வல்லாரென் முன் சாவோலை கிழித்தெறிந்த சர்க்குருவென்றறியே. தலைகாலும் கால் தலை மேலானதுவும் எங்கே, ஆனதுவும் எங்கே? சாகாத தலைவேகா காலதுவும் எங்கே? நிலை சரண கமலமலராலயமும் எங்கே, ஆலயமும் எங்கே? நிழற்சாயாமெய்யுடம்பு பொய்யுடலில் எங்கே? பெலமான கலிமாவின் பிராண நிலை எங்கே, பிராண நிலை எங்கே? பிரணவத்தின் பொருளும் அதில் ஐந்தடக்கமெங்கே? நிலையிதனை உடம்பினிலோர் இடந்தனிலே பேசும், இடந்தனிலே பேசும் நீதியரை நித்தியரென்றித்தலத்தில் அறியே. தன்னைத்தான் அறியும் திரு தலமதுவும் எங்கே, தலமதுவும் எங்கே? தன்னுக்குள் அஷ்டதிசை தலைவர் எங்கே எங்கே? அன்னையவள் சிலம்பின் திசை நாதமதும் எங்கே, நாதமதும் எங்கே? அலுப்பாரும் வைகை நதி கரையிருந்ததெங்கே?
சின்னஞ்சிறு வாசல் சிதம் பரநடனமெங்கே, பரநடனமெங்கே. சேர்ந்திடும் மூவாயிரவர் குடியிருப்பும் எங்கே. தன்னிடத்தே இதை எடுத்து உரைத்திடும் சின்முத்தரு, உரைத்திடும் சின்முத்தரு. தாழ்குலமென்றாலும் ஆதி சங்கரரவராமே. மந்திரமும் எந்திரமும் பிறந்த தலமிங்கே, பிறந்த தலமிங்கே. வானமுதம் கடைந்தளித்த வாசுகியும் இங்கே. அந்தரத்தில் 51 படியணியும் இங்கே, படியணியும் இங்கே. அழகான மெகராஜின் கொலுவு நிலை எங்கே? உன்றன் சிரோரத்தினத்தின் நிலையதுவும் இங்கே, நிலையதுவும் எங்கே? உமையவளாம் ஈஸ்வரி தாய் கை கலந்ததெங்கே? இந்த நிலை என்ற நிடத்தெடுத்துரைக்கும் பெரியோர், எடுத்துரைக்கும் பெரியோர். எக்குலத்தோர் எவரெனினும் எனக்கிறைவராமே. அடிநடுவும் முடியாகி நின்றுலக பொய்யில், நின்றுலக பொய்யில். அடிமுடியும் நடுவாகி நின்றமையும் எங்கே? கொடிநிலையும் பசுபதியும் நிற்கும் நிலை எங்கே, நிற்கும் நிலை எங்கே? குவலயத்தீர் சாதிகுலம் பிரிந்ததுவும் எங்கே? விடியாமற் விடிந்திருந்த பொன்னில நாடெங்கே, பொன்னில நாடெங்கே? விடமது உண்டமுதமது ஊறி வரலெங்கே? நடுவறிந்து உரைப்பவர்கள் அவர்களே சன்மார்க்க, அவர்களே சன்மார்க்க நாதரென அடிதொழுகை நற்கதிகை வசமே. குயிலிருந்து கூவுகின்ற கொழுவணங்கொம்பெங்கே, கொழுவணங்கொம்பெங்கே? கோத இளம் கன்னி மக மூது கொழுவெங்கே? சைல நிற கன்னிகையின் நால்கரமும் எங்கே, நால்கரமும் எங்கே? சைவ திருமேனியின் வேலாசமதும் எங்கே? மயிலான உன்னுயிரின் நிலையிடமும் எங்கே, நிலையிடமும் எங்கே? மாசில்லா மணியறிய வந்திடுவாயிங்கே. துயிலகற்றும் மெய்வழியின் சாலை வள நாடரு, சாலை வள நாடரு. தூய்மார்க்க நாதரின் மெய் போத நிலை முற்றே.
இத்தனை பொருளும் எந்த காலத்தில் அறிவோம் என்று மெத்தன ஏங்கி நீயும் மிரண்டிட வேண்டாம் சொல்வேன். சுத்த சைதன்யநாதரு சொல்லொரு பொருளினாலே செத்து நீ தினம் பழக தெரிந்திடும் உளவுதானே. தெளிந்திடும் அச்சமெல்லாம் தேசிகர் வைப்பேயொன்றில் அழிந்திடா சூக்குமத்துள் அடங்கி நீ பார்க்க பார்க்க விளங்கிடும் தேக நான்கும் வேதனாமுதம் சிந்தும் கலங்கமில் ரவியோகோடி கைவசம் கயிலை வீடே. மெய்நிலை போதம் முற்றிற்று.